வாழ்க வளமுடன். இறையாற்றலை நம்ம உடம்பில் இருக்கும் பொழுது அப்போ நம்மளுடைய உடம்பை ஏன் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டாமா என்று ஒரு எண்ணம் வந்தது. அந்த தூய்மையான உடம்பில் தானே அந்த இறையாற்றல் இருக்க முடியும். அவை அந்த இறையாற்றல் இருக்க வேண்டுமானால் நம்முடைய உடம்புல மனசுல எல்லா விதத்திலும் நம்ம ஒரு தெளிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதனால தான் அந்த இறையாற்றலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அதிகமாக இருந்தது. ஒரு சிறந்த ஆலோசனை வழங்கியிருக்கிறார்கள். இந்த சர்க்கரையை பற்றி தவறான கருத்துக்களை அநேகமாக நான் வைத்திருந்தேன் என்று சொல்கிறேன். இந்த சர்க்கரை என்று சொல்லுகிற பொழுது இப்படி ஒரு பயமுறுத்தல், உங்களுடைய கண்ட்ரோலை நீங்கள் வச்சிருக்கவில்லை என்றால் இது எப்பொழுது வேண்டுமானாலும் கிட்னியை வந்து அஃபெக்ட் பண்ணும் அப்படியெல்லாம் சொல்லி பயமுறுத்தி இந்த மாத்திரை கொடுத்து விட்டார்கள். கொஞ்சமா ஆரம்பிச்சேன், இன்னைக்கு போய் ரொம்ப அதிகத்தில் போய் நிற்கிது. போய் இங்கே வந்த பிறகுதான் இந்த நோயை பற்றிய ஒரு தெளிவு ஏற்பட்டது எனக்கு. ஆகவே இதை நம்மாலேயே இதை குறைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு தைரியம் வந்து விட்டது எனக்கு. ஆகவே ஒரு தெளிவான ஒரு அறிவு கிடைத்து விட்டது அந்த டயபெட்டிஸ் என்பதை பற்றி. ஆகவே இனிமேல் அதிகமாக மாத்திரை சாப்பிட வேண்டும் என்றோ என்ற எண்ணம் தோன்றவே இல்லை எனக்கு இப்பொழுது. ஏனென்றால் நம்ம ரெகுலராக அந்த எக்ஸசைஸ், காயகல்பம், மனநிலையை ஒழுங்குபடுத்தி வைத்துக் கொள்ளுதல், அந்த இரையாற்றல் நம்ம உடம்பில் இருக்க வேண்டுமானால் இதையெல்லாம் நாம் வந்து இதெல்லாம் செய்ய வேண்டும். அதனால அந்த இரையாற்றலை நம்ம உடம்பிலே வைத்திருக்க வேண்டும் என்றால் நம்ம உடம்பையும் மனதையும் நாம் வந்து சீரமைத்துக் கொள்வோமானால் நிச்சயமாக நம் வாழ்க்கையிலே நோய் நொடியின்றி, அதோடு மட்டுமல்ல பிறருக்கும் நாம் உதவியாக இருக்க முடியும். அதுதான் முக்கியமானது. நாம் பிறருக்கும் அதை எடுத்து சொல்லி அவர்களும் இதை பற்றிய ஒரு தெளிவு ஏற்படுத்துவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது இந்த ஆரோக்கிய முகாம். ஆனால் ஒரு மாத காலம் ஒரே இடத்தில் இருந்து ஒரு பயிற்சி, ஒரு மாறுபட்ட ஒரு உணவு வகை, இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு நாம் வாழ்கிறோமானால் நிச்சயமாக எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி என்றே சொல்வேன். எனக்கு அது எனக்கு உண்மையிலேயே இன்னைக்கு நான் வந்து என் உடம்புல வந்து அந்த சக்தி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. எனக்கு ஆழியாரில் குருபிரான் நமக்கு இருக்கிறார் பாருங்க. அந்த குருவினுடைய ஆற்றல் நமக்கு இன்றையும் நமக்கு மனசுல வந்து பொழியுது. அன்று எனக்கு பெரிய ஞானமே பிறந்து விட்டது என்று சொல்லுவேன். அதையெல்லாம் நான் பார்க்கிற பொழுது நாம் ஏன் அர்ப்பணி உணர்வோடு நாம் வந்து பணியாற்றக்கூடாது என்ற ஒரு எண்ணமும் எனக்கு ஏற்பட்டது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உடல் பயிற்சி, அதாவது உடல் பயிற்சிகளில் நுரையீரல் பயிற்சி ரொம்ப நல்ல அவசியமானது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குதே, இதுக்காக இந்த நுரையீரல் பயிற்சிக்காக பத்து பதினஞ்சு நிமிஷம் செலவச்சா என்ன, செலவழிச்சு தான் ஆகணும். அப்போ தான் உடல் நல்லா இருக்கும். இல்லையானா நாம் எல்லாருமே போதிய உழைப்பு எடுத்துக்கிறது இல்லை இந்த காலத்தில். இதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி உடலை நல்லாவும் வச்சுக்கணும் இல்லையோ. இந்த அக்கறையோடு ஒவ்வொருவரும் இந்த உடல் பயிற்சியில் மூச்சு பயிற்சியை ரொம்ப முக்கியமாக கொள்ளுங்க, இது அவசியம்.
அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக.
வாழ்க வையகம்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.